ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
எல்லாரும்
எல்லாரும் என்ன பண்றீங்க? நாங்க இப்ப என்ன பண்ண போறோம்? மொட்டை அடிக்க போறோம். அழாம இருப்பியா? வசதியா? என்ன பேரு? அப்பா ஃபர்ஸ்ட் மொட்டையை போட்டுருவேன். அப்பாவை பார்த்து நீங்க அழாம இருக்கணும், சரியா?
இப்போ வந்து நம்ம திருத்தணி கோயிலில் போய் தான் மொட்டை அடிக்க போகிறோம். ஷான், வசு, வசுவோட அப்பா 3 பேருக்கும் மொட்டை அடிக்க போகிறோம். எதுக்கு மொட்டை அடிக்க போகிறோம்னா வந்து அடிக்கடி தொடர்ந்து மொட்டை போட்டே இருந்தால் முடி நல்லா வளருமேன்ட்டு.
ஆமா ஆமா, அது வந்து நாங்க பாத்தீங்கன்னா என்ன பிளான் பண்ணோம்னா, ஒரு ஒரு முருகன் கோயில்லையா நம்ம அறுபடை வீடுகள்ல போடணும்னு ஒரு.
ஆமாம், அறுபடை வீட்லேயும் போட்டுடலான்ட்டு. இப்போ நமக்கு பக்கத்தில் இருக்கிற அறுபடை வீடு வந்து திருத்தணி தானே, சரி அங்கே போய் போட்டுடலாம்.
ஆமா ஆமா
வசு ஷன்னு பிறந்தோடனே 40 நாளில் போனோம் திருத்தணிக்கு.
ஆமா, இப்போ போறோம்.
ஆமாம், எனக்கு திருத்தணி திருச்செந்தூருக்கு அப்புறம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த கோயில்.
நானே செகண்ட் டைம் தான் போறேன் திருத்தணிக்கு. இப்போ கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு பாத்தியா?
பீஸ்ஃபுல்லாக இருக்கு. ஆமாம்
ஆனா கொஞ்சம் அந்த மங்கி அட்டகாசம் கொஞ்சம் அங்க அதிகம்.
ஆமாம்.
நம்ம அர்ச்சனைக்கு வாங்கிட்டு போற பொருள்லாம் புடுங்குறது சேட்டைகள்.
ஆ ஆ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இவர்கள் 2 பேரும் அழுவாங்களா, மொட்டை போடுறதுக்கு பயந்துட்டு. அதனால அவ அப்பா நானே ஃபர்ஸ்ட் மொட்டை போடுறேன், அதுக்கப்புறம் 2 பேரும் சேர்ந்து மொட்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை அடிக்க போகிறோம். வாங்க.
ஆமா, ஏன்னா ஃபர்ஸ்ட் மொட்டைக்கு வந்து பாப்பா தான் கண்டிப்பா போட்டாகணுன்றதுக்காக உட்கார வச்சாச்சு.
ஆமாம் ஆ
ஏன்னா நமக்கு வந்து அது என்ன சொல்றது, மூணாம் மனுஷன் ஆயிரணும்ல அதுல.
இப்போ வந்து நம்ம வந்து என்னன்னா வீட்டிலேருந்து சாப்பாடெலாம் எடுத்துட்டு புளியோதரெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு மதியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு எடுத்துட்டு அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா ப்ராப்பராக கிளம்பியாச்சு.
ம். ஆமா, கொண்டே குடுமியும் போட்டாச்சு. ரெண்டு குடுமியும் பாருங்க,
ஆமாம் ஆமாம்.
எந்த குடும்பம் பாடுங்க
மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து
அவங்களே குடுமி போடுறாங்க அப்படிதானே? மொட்டை அடிக்கிற இடத்துல நம்ம போடலன்னா பாப்பாக்கு ஃபர்ஸ்ட் டைம் அவங்களா போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அது தெரில, பாப்பாக்கு போட்டு 2 பேத்துக்கு போட்டுட்டு தான் எடுத்து போட்டு கூட்டு போனோம்.
நம்மளே போட்டு தான் கூட்டு போனோமோ?
ஆமாம். அதுக்கப்புறம் அது என்னது கொண்டை போட்டு பூ வச்சு கூட்டு போனோம்னு சொன்னாங்க. பூ வச்சோம், எடுத்து தூக்கி தூரம் போட்டாங்க.
ஆமா, நம்ம வீட்லயே பூத்து அழகான ரோஸ் வச்சிருந்தோம்.
ஆமாம்
ஆமா, இன்னைக்கு வந்து என்ன அலப்பறை பண்ண போறாளோன்னு சொல்லிட்டு நம்ம அங்க போய் பார்க்க போறோம்.
ஆமாம். யார் அழ போறா? பஸ் அழவியா மொட்டை போட்டா?
யார் அழுவா?
இல்ல
பஸ் அழமாட்டேன்னு இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருக்கா.
சூப்பர் ஷானி,
ஆனா அங்க போயிட்டு பயந்து அழுவான்னு எனக்கு தோணுது.
போல
அப்பா பிடிச்சிடுவேன் சரியாம்மா? அப்பா பக்கத்துல இருப்பேன்.
பயந்துனா மாமா
மாமன் தான் பாசமா இருக்கானோ? அம்மா
அம்மாவும் பாசமா இருக்கா.
அப்பா
அம்மா
ஆ
ம்
அங்க
மொட்டை அடிப்பா.
என்ன எதுக்கு இருக்கு? சரி ரைட் ஓகே, நம்ம அங்க போய் கோயில போய் பார்ப்போம். இன்னைக்கு போற வழியில ஏதாவது சுவாரஸ்யமா நடந்துச்சுன்னா அப்படி பார்த்துட்டே போவோம்.
ஆமா, கோயில்ல போய் பார்ப்போம்.
பாட்டு பாடலாமா?
ம் மொட்டை அடிச்ச அப்புறம் அம்மா உன்னை பார்த்து ஒரு பாட்டு பாடுவேன்.
பாட்டு பாடலாம், நீ பாட்டு பாடலாம், டான்ஸ் ஆடலாம்.
மொட்டை மண்டை ரெடியா பாட்டு பாடுவேன்.
கொட்டடிக்க வாரியா?
எங்க அப்பா கூட கிறுக்கு
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் கிட்ட வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வசுக்குட்டியோட மெமரி பவரை பார்க்க போகிறோம் இப்போ நம்ம, அப்படிதானே?
ம் ம் ம்
பெட்ரோல் போட்டுட்ருக்கோம். இப்போ அந்த கார்டோட நம்பர் எப்படி சொல்கிறான்னு பார்க்கணும்.
ஏடிஎம் போடுறீங்களா?
கார்டு போடணும்னு சொல்லு.
காடு போடணும்.
காடா?
ம்
அம்மா கார்டு வேணுமா? கொஞ்சம் முன்னாடி வந்துடுறானே.
என்ன?
பில்லு வேணுமா?
ஆ வேண்டாம் வேண்டாம்.
சரி, கொஞ்சம் அதுக்கு பிடிச்சிக்கலாம்.
வேணுமா?
கார்டு கார்டு
பில்லு வேணுமாம்மா? உஷாரா இருக்கலையாம்மாவா?
போடு போடுங்க, நேர்ந்து பொம்மை.
அம்டி அப்படிதான் கேட்கணும் சரியா? பில்லு வேணுமாம்மா? கேளு, கொடு.
கொடு நம்பர் சொல்லு.
நம்பர் சொல்லு சொல்லு.
நம்பர்
48.
Suresh
4867 சொல்லு.
Suresh.
ஆமாம் ஆமாம், அந்த கையில கொடுக்கணும்.
வசு.
ஆமாம், இந்த கையில கொடு.
ஆமா, விடிய காலையில சொன்னா. நம்ம இப்போ வந்து கோயிலுக்கு வந்துட்டோம்.
ஒரு வழியா திருத்தணி சுப்பிரமணிய
ஓ
கோயிலுக்கு
சுவாமி.
முருகா.
வந்தாதான் இந்த
எலிசா, முருகனுக்கு வந்து எத்தனை பேரு?
நிறைய பேர்.
சுப்பிரமணியன்னா
என் அப்பன் முருகனுக்கு நிறைய பெயர்கள் உள்ளது அப்பா.
சீமானன் சொன்ன மாதிரி நேரடி தாத்தா அவங்களாம்.
எனக்கு வந்து இப்போ நான் முருகர் பக்தி ஆயிட்டேன்.
அடியா ஏன்
முருகர் கோயிலுக்கு வந்திருக்கேன்ல.
பாடுறா எப்படிரா?
எப்படிரா?
அப்படி குரங்கு பாரு இங்கேயும் அலையாலே. அப்படி மங்கிக்கு நம்ம இங்க இருந்து வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு போயிருவோம். பாத்தியா அனிஷா?
இல்ல பாக்கல.
போனதை பார்க்கல. இப்போ அங்க நிற்பான் பாரு, கல்ல பையன் நிற்காம பாரு. கல்ல பையன் என்ன நிற்காம பாரு, கல்ல பையில பாரு, என்ன நிற்காம பாரு, கீழே பாரு. பாத்துட்டியா?
பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
சரி ரைட்டு, இங்க வந்து நம்ம டோக்கன் எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
எடுத்துட்டு நம்ம உள்ள போயிட்டு மொட்டை போட்டுட்டு பாப்போமா?
Done done done.
மொட்டை பட்டவங்க.
அப்படி இங்கே தான் மொட்டை போட போகிறோம் பிள்ளைக்கு. ஆஹா, மொட்டை எப்படி பண்ணோம்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் மொட்டை மொட்டையாக போறா நீ. மண்டையா?
மொட்டை போட போயிட்டு இருக்கோம். மொட்டை போடுறதுக்கு
இன்று நானாக நான் இல்லையே.
சரியான வெயில். மொட்டை போட மண்டெல்லாம் வெளுக்க போது இவங்க 3 பேருக்கும் போங்க.
அப்படி அப்பாவால முடியலம்மா, வைக்கையா இருக்கு.
லூசு. மொட்டை போடுறதுக்கு இங்க தனி பிளேஸ் இருக்கான்.
ஆமா எலிசா அங்கேயே சப்ஸ்கிரைபர்.
கோயில் உள்ள போக வேண்டாம்னு நினைக்கிறேன். அது வலிக்கவே வலிக்காதுமா. பாப்பா யாழுறா?
பாப்பா காது குத்தாண்டா, மொட்டை மட்டும் தான்.
ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்க.
பிடிச்சிக்க லூசு, எதுக்கும் பிடிச்சிக்க, இருந்தாலும் பிடிச்சிக்க.
தெளிவா இருக்கானே?
திடீர்னு இல்ல, திடீர்னு மண்டையை ஆட்டிடக்கூடாதுல்ல.
இல்ல சிரிக்கா.
என்னம்மா? ஆமாம்மா, அப்பதான் உனக்கு வந்து நிறைய முடி வளரும். நம்ம முருகர்கிட்ட முடி கொடுத்துருக்கோம் சாமிக்கு.
வசுட்டி வா, நீ போட்டுரு.
வசு சந்தனம் அப்பதான் மண்டை சில்லுன்னு இருக்கும்.
வசுவா
போ வசு, சந்தனம் பூசுக்கோ.
வசுவா, நீ சந்தனம் பூசிக்கோ.
அம்மா இடுப்புல வச்சுக்கிட்டா
வசுட்டி நீ வா.
போ.
ஜில்லுன்னு இருக்கு. என்ன பேர் பாப்பா அழகா படு.
தலையில கை வைக்காத, ஈரமா இருக்கும், உனக்கு கைக்கு ஆயிடும். என்ன?
குட்டி தாக எடுத்துட்டோமா தண்ணி. ஒரு வழியா மொட்டை வேலையை முடிச்சாச்சு.
மேலே ஏறணும்ல,
ஆமா, இன்னும் மேலே பாட்டு இருக்கலாம். சன்னைங்க ஏல எங்க சுத்திட்டாலே அங்க இருக்கவே இல்லை.
மொட்டை மொட்டை. இந்த மூணு மொட்டையில எந்த மொட்டை பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
அப்படியா?
மூணு மொட்டை
என் மொட்டை கேவலமாக தான் இருக்குன்னு எனக்கே தெரியும்.
போதுமா?
சீக்கிரமா ரெண்டாவது முட்டை வந்து மூணு முட்டைகளையும் சேர்ந்து முடிச்சிட்டோம். அந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தனியாக ஓடிட்டு அலையுது. இப்போ பயந்து ஓடி வரோம். இங்கே பாருங்கள், கிறுக்கு. இது சின்ன கிறுக்கு, வெளியே பெரிய கிறுக்கு. சேன் ஜாலியாக இருக்கா? சரி, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு வரோம். அனிஷா வா, நம்ம போவா. வா வா, நம்ம போவா, வா வா வா. உனக்கு ஜாலியாக இருக்கா மொட்டை போட்டது சொல்லு. சரி, ஜாலியாக இருக்கா மொட்டை போட்டதுன்னு சொல்லி எல்லாத்தையும்.
சூப்பரா கிடக்கு மாதிரி இருக்கு.
நீ கிறுக்கு மாதிரி தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும். சரி ஓகே, பாய் பாய் பாய். டயர்ட் ஆயிடுச்சு, சரியான வெயில், மொட்டை மண்டை வேவுது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை போடாமல் இருந்திருக்கலாம்னு எனக்கு தோணுது இப்போ.
அப்படியா?
ஆமாம், அப்படி மண்டைக்குள்ள அப்படியே சுள்ளு சுள்ளுன்னு எரியுது.
அப்படியே குளிச்சா குளிக்கிற வேலை ஈஸி இல்ல?
குளிக்கிற வேலை ஈஸி இருந்தாலும் அந்த மண்டைக்குள்ள அப்படியே ஹீட்டு இறங்குது அப்படி.
ஆமா, அதுக்காக தான் கடவுள் நமக்கு முடிய தந்திருக்காரு, நமக்கு மொட்டை போட்டுருக்காரு.
சரி ரைட், அதுவும் கடவுளுக்கு தானே கொடுக்கணும்னு சொல்கிறீங்க.
ம்.
சரி ஓகே டன், பாய் பாய் பாய். திருத்தணிக்கு பாய், மொட்டை பாஸ்கலுக்கு பாய்.